பாபநாசம் தொகுதியில் இதுவரை பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். விடுதலைக்கு பிறகு நம்முடைய இந்திய அரசு உருவான பிறகு, இந்திய குடியரசு உருவான பிறகு பாபநாசம் தொகுதியிலிருந்து முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர் நான் தான். பாபநாசத்தில் முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான சுவாமிமலை கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலில் கொஞ்சம் மலை ஏறணும், அதற்காக வேண்டி ஒரு லிஃப்ட் வசதி செய்து தர வேண்டும் என்று அந்த பகுதியில் நான் ஆய்வு செய்தபோது மக்கள் கேட்டார்கள். அதை நான் சட்டமன்றத்தில் எடுத்து உரைத்தேன். இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தொடர்லையும் கூட ஏற்கனவே நான் அந்த கோரிக்கையை வைத்தபோது அதை ஏற்றுக்கொண்டு சுமார் 3 கோடி ரூபாய் அளவில் லிஃப்ட் வசதி செய்து தரப்படும் என்று அறநிலைத்துறை அமைச்சர் PK. Sekar அவர்கள் சொன்னார்கள். அந்த பணிகள் கொஞ்சம் மந்தமாக இருந்துச்சு. எனவே மீண்டும் அதை வலியுறுத்தி பேசிய போது வரும் ஜூலை மாதத்திற்குள்ளே அந்த பணி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடக்கப்படும் என்று, அது இயக்கப்படும் என்று குறிப்பிட்டார்கள்.